கரண்டியை காணோம், எல்லாம் எடுத்தீங்க.
அதானே கரண்டி.
இது வச்ச சாப்பாடு கிளற முடியும்?
சாப்பாடு கிளறதுக்கா
ஆ மனசாட்சி வேண்டாம்.
மூணு இருக்கு.
வேற நல்லா இருக்காடு.
இவ்வளோ ஃபுல்லாக தண்ணியா கறியா?
கறி தண்ணி
எண்ணெயை ஊற்றுன.
அது என்ன பிரச்சனை?
ஆல்ரெடி இதுல கொழுப்பு தன்மை இருக்குங்க, அதனாலதான் என்ன இந்த குடிச்சு பாக்குறியா?
எனக்கு வேணாம், இவ்வளோ போய் போய் எனக்கு வேணாம்.
ஏ ஒரு கிளாஸ் குடியே.
நாலு இருக்குடா தம்பி.
நம்மளுக்கு சம்மந்தமே இல்லை. பிரியாணிக்கு தேவையான அனைத்து பொருளும் ரெடி ஆயிட்டே இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க பிரியாணிக்கு செய்ய ஆரம்பிச்சிருவோம்.
எதுக்கு ஸ்பூன் வச்சுக்கிட்டா?
அவங்களால
அங்க எங்க உட்கார இடம் இருக்கு? எவ்வளவு நேரம் நின்னுட்டே இருக்கு கால் எடுத்து.
பொருளை போட்டுக்கிட்டே இருங்க, நான் ஒரு பக்கம் கிளறிக்கிட்டே இருக்கிறேன்.
அந்த எங்க அந்த இது வருதுல்ல? தானே இது அழகா தேய்ச்சி கழுவி இரும்ப துடுக்குது.
உங்களுக்கு வீடியோல வரதுல பிரச்சனை ஒண்ணும் இல்லை. அடிச்சிருவோம் சொல்லிவிட்டான் இருக்கிற ஆத்திரத்துல.
வெங்காயம் எது வேண்டாம் வேண்டாம் இருக்குது.
பிரீதி வணக்கம்.
குச்சி இடமா
குடிடேனா
ரெண்டு குச்சினா ஒடிச்சு வைங்க. ஏன் தேடி காலில் பட்டு போட்டு ஒடிச்சு
உடச்சிட்ற.
ஏன் அங்கே சின்ன சின்ன குச்சி இருக்கு, அதை யூஸ் பண்ணிட்டு தான் எத்தனை பெரிய குச்சி.
குச்சி இப்படி குச்சியா வச்சுக்கிட்டு குச்சா இல்ல இல்ல பத்தி அம்மா அப்படியே எப்படி இப்படி இருக்குது? குச்சே இல்ல.
கைஸ், தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நாங்க எங்க வீட்டுல ஃபேமிலியோட சேர்ந்து பீஃப் பிரியாணி செய்ய போறோம். யார் யார் செய்ய போறோம்னா நானும் எங்க சித்தியும் செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இது என்ன சொல்றது, இது பாத்திர பேர் என்னது? பிரியாணி பாத்திரம்.
பிரியாணி முண்டா.
அண்டா அண்டா. ஆ குண்டான வச்சுட்டோம்.
பாத்திரம் பிரியாணி.
எண்ணெய் ஊத்த போறோம்.
அகில நீ
பாத்துக்குள்ள அம்மா என்ன எங்க?
எங்க ஆ போதும்.
எங்க போறாங்க?
நெய்
நெய் வேற ஊத்துறோம். அது இல்லாம அதுல கொழுப்பு எண்ணெய் ஊத்தியாச்சு.
போறாங்க புள்ளாண்டு.
இது கொஞ்ச நேரம் கொஞ்சம் சூடு ஏறட்டும்.
அங்க என்னத்துக்கு போறாங்க?
எங்க இது கொண்ட பிரியாணி மசாலா, அன்னாசி பூவு,
அங்க தீ போகுது.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து எண்ணெயில போட போறோம்.
அனல கம்மியா போடுவோம்.
அன்னாசி இந்த பொருளை போட்டுருவோம்.
கழுவி வச்சிருக்கு.
தண்ணியா எல்லாம் போடு.
நேரம் வர
படிக்கட்டால போடுங்க, படிக்கட்டால ஊற்றுங்க. தண்ணியா
அதுக்கு டைம்
கொஞ்ச நேரம் பொரிய ஆகட்டும்.
அதான் அவசியம். தண்ணியா இருக்குது, அதிலே போட்டுரு.
சித்தி அது அடுத்து பட்டை லாஸ்ட்ல போட்டுக்கலாமா? அந்த இலைக்குள்ளலாம்.
ஆ ஒண்ணு ஒண்ணு போட்டியா? போடு. பட்டை இலை, கிராம்பு, கசகசா
கசகசா முன்ன போடுங்க, பொரிட்டோம்.
எல்லாத்தையும் போடு.
அது அப்படி இந்த அங்க ஒண்ணு கிடக்கு பாரு கீழே.
சட்டை காட்டிட்டு அதான் நிப்பாட்டிக்க.
அதுல ஒண்ணு கீழே கிடக்கு பாரு. என்ன கிடக்கு?
அதல அடுத்தது பச்சை மிளகா வெங்காயம் கட் பண்ணி வச்சதை
இந்தா உன் கரண்டி கையில வச்சு.
போட்டுருங்க.
இதெல்லாம் போடுறோம்.
பொறுமையா போடு.
எண்ணெய் மேல தெளிச்சு போச்சு.
போட்டுங்க. ட்ரெஸ் சாப்பிட போற, அழுத்து போடுறா. வெளியில வெளியே போறா, வெளியே போடுறா. வீட்டுல காஞ்சி சாயங்காலம் போப்பா, சாத்தி மாத்திட்டு அழைச்சி கொடுப்பா. போ, என்ன ஏ தனியா குடிக்கிறது
எங்க வெங்காயம் இருக்கா பத்து மேல
இது
கீழே இருக்கு.
இறங்கி நாலா பக்கமா
எடுத்தாரு போடுறேன். அந்த வெங்காயம் கீழே கிடக்கு.
இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
வதங்கட்டும்.
ஏய், இந்த வெங்காயம் கீழே கிடக்கு கொதிக்குது.
ஊற்றுனீங்க ஊற்றுனீங்களா?
நெய் இல்ல,
ஊத்துறேன் இரு, அதையே வச்சிடுறேன்.
இல்லை, இது இடையில ஊற்றுணுங்களா எண்ணெயிலையும்?
எண்ணெய் ஊத்த வேணாமா? ஊத்து வதங்கிட்டுடா. சூடு ஏற்றும் போது சூடே ஏறல இன்னும்.
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுவாங்க, அப்புறம் நெய் ஊற்றுவாங்க.
ஆனா அடுப்பு உள்ள தள்ளுவா. இந்த நெய் சொல்லு, நெய் கொஞ்சம்.
லைட்டா
லைட்டா நெய்யை ஊத்திக்கணும்.
ஆ போதும் போதும் இருக்கு.
போனா அவங்க அங்க போய் அங்க போய் அந்த சந்துல ஏய், இங்க இழுத்துட்டு போடா.
இது ஊத்து, அது அது கட்டியா கிடக்குமா?
டேய், அந்த சந்துல உட்காந்து அந்த கொதி போடணும்.
உருகி இதுல ஊத்தி வைக்க முடியும்.
தக்காளி வெந்துடணும். வெந்து அதுல போட்டா அதுல எண்ணெயிலே அப்புறம் அந்த தக்காளியிலே மசாலா எல்லா மசாலும் பிரிச்சுக்கணும்.
கீழே உட்காரு, கீழே உட்காரு. இதுல ஆமா, இதெல்லாம் எடுக்க முடியாது. ஐயோ, ஏங்க நடுவு வந்து எடுத்தா என்ன?
ஆ, அங்க பாரு, வெளியே அலசி பண்ணாலும் அலசி வெயில போட்டு வந்துரு, கிளம்பி போட்டுக்க.
கிள்ளி எடுத்து ஏய், கதவு திறந்து போட்டு நாய் உள்ள போட்டுக்கணும்.
அரிசி ஊற வைக்க வேணாம்.
ஊற போதும். தண்ணி குழம்பு பிடிச்சிக்கிட்டு ஊறணும்.
அது நம்ம உடஞ்சிரும். அரிசி அலசி உடனே போற மாதிரி
அரிசி ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா உடஞ்சி போயிடும்.
ஏய், சீக்கிரமே வேற வந்துடும்ல.
உடைய ஆரம்பிக்கும்.
ஆ, அதான் தண்ணி
ஊற வைக்க வேணாம்.
பொன்னிறமாக ஆயிடுச்சுண்ணே, இப்போ தான் எடுக்கு வீடியோ.
வெங்காயம் வதங்கி
வெங்காயம் வதங்கி பொன்னிறமா ஆயிடுச்சுங்க. அதுக்கு அடுத்து தக்காளி போட போறோம். தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டு அது கொஞ்ச நேரம் நல்லா
தான் நேரம் ஆகும்.
அனலெல்லாம் இந்த பக்கம் தான் வருது.
தக்காளி கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க.
உப்பு திட்டமா இருங்க.
தக்காளி வதங்கும்.
தக்காளி வதங்குறது கொஞ்சம் உப்பு போட சொல்லு.
தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
தண்ணி வச்சால தேங்கி எடுத்தாது.
கழுவு வேணாம்.
கழுவு வேணாம். என்னத்த கை நல்லா வேணாமா?
உப்பு போட்டு கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுறலாம்.
குடிச்சிட்டு கலரு கவுந்துக்கிட்டு ஊன்றது அப்படியே சட்டியை
கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க.
பிள்ளைக்கு போய் அக்கா கூட போய் தூங்குமா, தூங்க போடா கடை கூப்பிட்டு போற. அக்கா தூங்குறா, போய் தூங்கு போ.
தெரியல தெரியல மூடு.
வெளியே அக்கா கூட போய் தூங்கு.
ஏங்க குடிச்சி
தக்காளி வதங்கிடுச்சுங்க. அதுக்கு அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம்.
ஏமாட்டா இன்னும் நல்லா வெங்காயம் அங்க அலங்க விட்டுருக்காங்க.
போய் வைங்க அந்த அந்த போடுங்க மருமா, போதும்.
வைக்குவாங்க தான் இரு.
இஞ்சி
இன்னும் கூட போட்டுக்க, ஒரு கிலோவுக்கு.
ஆஹா வேணாம்.
நல்லா தான் இருக்கும்.
இது அதிகமாயிட போச்சுல அப்புறம்.
இதுல போட்டா நல்லா தான் இருக்கும்.
ம், போடணும் போடு.
அது ஒரு கிலோ தானே போட்டுரு, அது ஒரு கிலோ தானே. அது
இதே நீ இது போட்டால் எவ்வளோ நல்லா தான் இது போடுறது போட்டு.
எவ்வளோக்கு இஞ்சி பூண்டு போடுறோம் அந்த டேஸ்ட் இருக்கும். சில பேர் தெரியாத வந்து நான் இது பஞ்ச பழைய இஞ்சி தான், முத்துன இஞ்சி இல்லை.
அது இஞ்சி பழைய இஞ்சாக இருக்கணும். பழைய இஞ்சி
இது பழைய இஞ்சி,
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இது நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
முத்தின இஞ்சாக தான் டேஸ்ட்.
நல்லா ப முத்துன இஞ்சி இது.
மஞ்சள் தூள் கிஞ்சள் தூள் போடக்கூடாதா? போடுங்கக்கா, இது அந்த தான் போடணும்.
இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
என்ன அந்த பழைய மசாலா சுத்திட்டு வந்துருவான்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கடுத்து மசாலா போடலாம்.
எங்க ஓட்ட
இதில் வந்து மசாலா போட போகிறோம் பாருங்க. தனித்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா. இந்த மசாலாவை இதில் போட்டுக்கணும்.
போதுமால அப்புறம் போட்டு ஏடி அங்க தண்ணி ஊற்றி குண்டாடு.
இதே ரத்தம் வேற இருக்குது அளவுக்கு. ஆ இதே ரத்தம் வேற இருக்குது கண்டு
அதே கலந்து
தண்ணி ஆட் பண்ணுறோம்ல, அதுக்கே சரியாக போயிடும்.
அடுத்தது அடுத்தது தானே
இந்த பிரியாணி மசாலா இப்பயே போடலாமா? அதெல்லாம் நம்ம முஸ்லீம்காரங்க செய்யற பிரியாணிக்கு இதான்.
ஆமாம்
அவங்க தண்ணி பத்து மத
குமார் செய்கிற பிரியாணி தான்.
பாருங்க, நல்லா மசாலா வதங்கி சூப்பரான கலர்ல வந்திருக்கு பாருங்க.
ஆ சுவிட்சா சுவிட்ச் போயிடா. நம்ம இந்த இது எடுத்து வந்து இந்த இது
பார்க்கும்போதே எச்சி ஊறுது இந்த மசாலா கிரேவியை பார்க்கறதுக்கே.
இந்த பைப்பு எடுத்து வந்து
கட் பண்ணிடுறேன். மசாலா நல்லா வதங்கிடுச்சு, பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இதுக்கடுத்து தயிர் போட்டுக்கலாம்.
போட்டு நான் மேல நான் கேம தூக்கி நிக்கிறேன். கறி போட்டா கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஊற்றணும்.
சொல்ல சொல்ல
தயிர் குண்டாலாம் ஊற்றி அது நான் திரும்ப சரி கொடுங்க, நான் போய் கோழியை தனியாக வச்சு
இதுக்கடுத்து வேக வச்ச பீஃப் கறியை இதில் போட்டுக்கலாம். அப்படியே கொட்டிட்டா
தண்ணி இருக்கு. தண்ணி படாத கறி மட்டும் அள்ளி போடு. தண்ணி
தண்ணி வடிகட்டல,
அது வடிகட்டியே ஃபுல்லாக இருக்கு. அதை அள்ளி போட்டுக்க.
அது எப்போ வர?
இது புள்ளாரே தான் வரவே இல்லை, வடிகட்டுங்க. இதை ஃபைனலாக அரிசி எல்லாமே போட்டு தண்ணி ஊற்றி
அவங்க தான் குளிக்க போயிட்டாங்க. என் செல்லுக்கு ஃபோன் போடு.
ஏ ரொம்ப கிளறாத போட்டுட்டு
இப்போ இது மூடி போட்டு வச்சுட்டா கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்து பார்த்தா பிரியாணி ரெடி ஆயிடுங்க.
என் செல்லுக்கு இப்போ ஃபோன் சின்ன கிட்ட பேசினால நானும் செய்யல.
நம்ம எல்லாம் ஒன்றா ஃபேமிலியோட பிரியாணி சாப்பிடலாம். வெயிட் பண்ணுங்க, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணும்.
வாங்க பிரியாணி சாப்பிடலாம். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஏன் சொல்லுங்க, எப்படி இருக்கு பிரியாணி? எப்படி
சூப்பர், வேற லெவல்.
பிரியாணி எப்படி இருக்கு
சொல்லலாம் செல்வி, வாய என்ன
சூப்பரா இருக்கு. சூப்பர்
கீழே போ.
அத்தை? பிரியாணி எப்படி இருக்கு?
பிரியாணி சூப்பரா இருக்கு.
ஆ
நைட் ஒரு வீடியோ கேக் வெட்டும் போது ஒரு வீடியோ.
ராஜா பர்த்டே பாய் எப்படி இருக்கு பிரியாணி?
சூப்பராக இருக்கு.
நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
சித்து
சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு.
நீங்களும் வாங்க சாப்பிட்டு போகலாம்.
என்ன சொன்னீங்க?
நீங்களும் வாங்க சாப்பிட்டு போகலாங்க. அம்மா
நல்வாழ்த்துக்கள்.
Bye bye bye.
பாய்.
Bye.